வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோனாலிக்கா செவன் ஃபிஃப்டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் எட்நூத்தி எண்பத்தி எட்டு மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹோக் பெட்டும் இருக்குதுங்க டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க டாக்ஸ் கரண்டில் இருக்குது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இப்போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறேங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கோங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சோனாலிக்கா செவன் ஃபோர் ஃபைவ் சிக்கிந்தர் சீரீஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க